ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேருந்து நிலையம் அருகே அதிமுக கட்சியின் திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுரையூர் குமார் தலைமையிலான இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக கட்சியினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மனித சங்கிலி போராட்டத்தின் போது திமுக ஆட்சியின் கடந்த நாற்பது மாத காலத்தில் சொத்து வரி, மின் கட்டணம், பால் விலை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசிகள் உயர்வு மற்றும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது உள்ளிட்ட மக்கள் விரோத போக்கை திமுக ஆட்சி நடத்தி வருவதாக கண்டித்து விளம்பர பதாகைகளை கையில் ஏந்தியபடியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி திமுக அரசுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நடுங்குது ஐயா.
மக்கள் கொலை நடக்குது ஐயா.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், எல்லாமே
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
ஏறியாச்சு, ஏறியாச்சு, போகுது சொத்து வரி உயர போகுது.
ஏறி சொத்து வரி உயரப்போகுது, சொத்து வரி உயரப்போகுது.
துடைப்பு, சட்ட ஒழுங்கு கண் துடைப்பு, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு சொன்னதெல்லாம் என்ன ஆச்சு?
எல்லாம் என்னாச்சு? சொன்னதெல்லாம் என்னாச்சு?
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு. கட்டணம் ஏறி போச்சு,
மூணு மடங்கு ஏறி போச்சு, மூணு மடங்கு ஏறி போச்சு,
மூணு மடங்கு ஏறி போச்சு, மூணு மடங்கு ஏறி போச்சு. சங்கிலி போராட்டம்
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஆட்சியிலே.
பொம்மை முதலமைச்சர் ஆட்சி.
அது மட்டுமா? மருத்துவக் கல்வி மட்டும் இல்ல, அண்ணன் எடப்பாடியார் சித்தியில் உதித்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு கிராமப்புற மூன்று ரூபாய் குறைச்சி ரெண்டு ரூபாய் குறைக்கல. முதியோர் உதவி.